எனக்கு தெரிஞ்ச சின்ன வயசுல இருந்து எப்போ இந்த பக்கம் வண்டி எது கிராஸ் பண்ணாலும் சரி இந்த கோவில நின்று,
இங்க நின்னு, ஆமா, இங்க நின்னு வந்து இது வண்டிக்கு வந்து சுத்தி போட்டுட்டு. இந்த அம்மன் ரொம்ப விசேஷமான அம்மன்.
இங்கே வந்து மகா பெரியவர், காஞ்சி மகா பெரியவர் வந்து இங்கே ஸ்டாண்டர்ட் மோட்டார்ஸ் கம்பெனி இருக்கப்ப அவருடைய சிஷ்யர் கார்த்திக் நாராயணன் ஒருத்தர், அவர் தான் கொண்டு வந்து அம்பாளை பிரதிஷ்டை பண்ணி. ஆனால் கும்பாபிஷேகம் ஆகியே ஒரு 60 ஆண்டு காலம் ஆகுது, இன்னும் கும்பாபிஷேகம் இன்னும் நடக்கலை. கிழக்கு பக்கமாக பாடிகார்ட் முனீஸ்வரர் இருக்காரோ, வடக்கு முகமாக அம்பாள் இருக்காங்க. சென்னையே காத்துட்டு இருக்கிறதா ஒரு ஐதீகம். மல்லிகைப்பூ வாசனம் கொலுசு சத்தம் கேட்டோடனே தான் இந்த இடத்துல வந்து வச்சிருக்காரு.
Hi, good morning. இப்போ மார்னிங் 5:30 ஆகுது. இப்போ திருக்கழுக்குன்றம் கிளம்பலான்னு கிளம்பிட்டேன். என்ன விசேஷம்னு நான் உங்களுக்கு சொல்றேன்.
நான் இப்போ பிருந்தாக்கா அண்ட் கீது
ஹாய்.
இவங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு இப்போ திருக்கழுக்குன்றம் கோவிலுக்கு போறோம்.
கோயிலுக்கு போறோம்.
எந்த கோவிலுக்கா?
இது கிட்ட இருக்குமா? அது ஈஸ்வரன் கோயில் தான்.
ஈஸ்வரன் கோவில். ஆக்சுவலி ஈஸ்வரன் கோவில்.
ஆமா,
போற வழியில காஃபி சாப்பிடலாமா? என்னை விட்டு சாப்பிட்டீங்களா நீங்க?
நாங்க சாப்பிடல.
இல்ல, உங்களுக்காக தான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, அந்த பயம் இருக்கட்டும், அந்த பயம். ஓகே, ஆமா,
பாவம் ஒரு புள்ள தனியா சாப்பிடாம வருமே அப்படின்றதுக்காக நாங்க வெயிட்
ஆமா
அதனால காலையில வந்து காஃபி சாப்பிட்டாதான் என்னால வண்டி ஓட்ட முடியும்.
பண்றோம்.
எத்தனை கிலோமீட்டர் இருக்கு?
அது இருக்கு, 1 hours ஆகும்.
1 hour plus ஆகும்.
ஆமா,
செங்கல்பட்டு கிட்டே இருக்கு. So we are heading towards Thirukazhukundram.
To see Sangu. Coffee குடிச்சாதான் கொஞ்சம் எங்களுக்கு தெம்பு வரும்.
என்னால வண்டி ஓட்ட முடியும், அவங்களுக்கு எனர்ஜி வரும்.
ஆமா, இவ்வளவு வண்டி வரும்.
கீத்துவால வீடியோ எடுக்க முடியும்.
ஆமா,
ஆமா,
வடை நல்லா சூடா போட்டிருக்காங்க இங்க செண்பகா பவன்ல. உண்மையாவே அம்மு சூடா இருக்கு, சாப்பிடுறேன். கொதிக்க கொதிக்க இருக்கு, பிக்க முடியல எங்களால.
காலையில எவ்வளோ கேலரிஸ், அதுவும் காலையில 6 மணிக்கு வடை சாப்பிடுன்னு பிடிவா அவங்க சாப்பிடறது பத்தாதுன்னா
நீ வண்டி தெம்பா ஓட்டணும்ல, வண்டி தெம்பா ஓட்டணும்ல.
முருகா.
Tea cheers.
Cheers.
அம்மோட டீக்கு சியர்ஸ்.
நம்ம இப்ப தாம்பரத்துல இருந்து ஸ்ட்ரெயிட்டா நம்ம செங்கல்பட்டு டுவர்ட்ஸ் போகும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல இரணியம்மன் கோவில் இருக்கு.
ஆமா,
எனக்கு தெரிஞ்ச சின்ன வயசுல இருந்து எப்போ இந்த பக்கம் வண்டி எது கிராஸ் பண்ணாலும் சரி இந்த கோவில நின்று
இங்க நின்னு, ஆமா, இங்க நின்னு வந்து இது வண்டிக்கு வந்து சுத்தி போட்டுட்டு. இந்த அம்மன் ரொம்ப விசேஷமான அம்மன். எல்லாருமே வந்து முதல் மரியாதை ஃபர்ஸ்ட் இந்த அம்மாக்கு செலுத்திட்டு தான் அதுக்கப்புறம் தான் இங்க இருந்து எல்லாரும் வெளியூருக்கு போடுறாங்க.
அதுக்கப்புறம் தான் போவாங்க.
ஆமா
ஆக்சுவலி வந்து சின்ன வயசுல இருந்தே எனக்கு தெரிஞ்சு வாசல்ல நின்று அப்படியே சாமி கும்பிட்டு போனதுதான் ஞாபகம் இருக்கு.
ஆமா,
ஆனா இன்னைக்கு எனக்கு உள்ள போகணும்னு ஆசை இருந்து நான் உள்ள போயிட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இப்போ வந்துட்டு எனக்கு ஒரு விஷயம் என்ன தெரியணும்னா, இரணியம்மன் கோவில் வந்து எல்லாருமே சுத்தி போட்டுட்டு போறாங்க இல்லையா, இதோட விசேஷம் என்ன, இதோடைய வரலாறு என்னன்னு?
வணக்கம்மா. Arulmigu Iraniyamman திருக்கோயில் ஆலயம் இது. இது வந்து சுமார் ஒரு 150 வருட காலமாக இருக்கு, வரலாறு அதெல்லாம் இருக்கு. அதுக்கு முன்னாடியே இருந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது நம்மகிட்ட ப்ரூஃப் இல்லை. இங்கே வந்து மகா பெரியவர், காஞ்சி மகா பெரியவர் வந்து இங்கே ஸ்டாண்டர்ட் மோட்டார்ஸ் கம்பெனி இருக்கப்ப அவருடைய சிஷ்யர் கார்த்திக் நாராயணன் ஒருத்தர், அவர் தான் கொண்டு வந்து அம்பாளை பிரதிஷ்டை பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காரு. ஆனால் கும்பாபிஷேகம் ஆகியே ஒரு 60 ஆண்டு காலம் ஆகுது. இன்னும் கும்பாபிஷேகம் இன்னும் நடக்கலை. பழமையான, ரொம்ப பழமையான கோயில். கோயிலுடைய ஸ்தல விருட்சம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வேப்ப மரம் தான்.
ஓகே.
இந்த மரம் தான் வேப்ப மரம். இந்த மரம் தான் ஸ்தல விருட்சம்.
ஸ்தல விருட்சம்.
இந்த வேப்ப மரமும் அங்கே ஒரு வேப்ப மரமும் இருக்கு.
ஆமா.
இந்த ரெண்டு ஜாயிண்ட் நிழல்ல தான் அம்பாள் வந்து உக்காந்துருக்காங்க. முதல்ல வந்து மண்டபம் மட்டும்தான் இருந்தது. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி எல்லாமே செஞ்சுருக்கோம். அம்பாள் வந்து ஆகம முறைப்படி, காமிக ஆகமம்னு சொல்கிறபடி, வேத சாஸ்திரப்படி அம்பாளை பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பெரிய பெரிய, இப்போ வந்து மயிலாப்பூர் சான்ஸ்கிரிட் வாத்தியாராக இருக்கார் அருண சுந்தர சிவாச்சாரியார். அப்போ அவர் மாணவராக இருந்து அவர் கும்பாபிஷேகம் இங்கே செஞ்சுருக்காரு. அதுக்குண்டான ஃபோட்டோஸ், ஐடிஸ்லாம் இருக்குது. இங்கே வந்து அம்பாள் வந்து சக்தி பிரவாகம் அதிகன்றதுனால அம்பாளை வந்து எந்திரத்தில் பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கு. எந்திரத்தில் ரொம்ப அதிகமாக சக்தி ஆக்கர்ஷமாக இருக்கிறதுனால, அதனால் எல்லாரும் இங்கே வந்து அம்பாள் ஊருக்கு போகிறப்ப எல்லை அம்மனாக இருக்காங்க. எப்படி இந்த பக்கம் கிழக்கு பக்கமாக பாடிகார்ட் முனீஸ்வரர் இருக்காரோ, வடக்கு முகமாக அம்பாள் இருக்காங்க. அங்கே பாரிஸில் பார்த்தீங்கன்னா பாடிகார்ட் முனீஸ்வரர் என்றால் சிவன், அம்பாள் ரெண்டு பேரும் வந்து சென்னையே காத்துட்டு இருக்கிறதா ஒரு ஐதீகம்.
பாடிகார்ட் முனீஸ்வரர்.
இந்த கோடை தாண்டினீங்கன்னா முன்னாடி காஞ்சிபுரம் மாவட்டமாக இருந்தது. இந்த செவுரு தான் நம்ம கோடு தான் எல்லை. இதை தாண்டினீங்கன்னாக்கா காஞ்சிபுரம் மாவட்டம். இங்கே நிற்கிறது சென்னை. இந்த ஒரு இடம் தான்.
ஓ, இந்த ஒரே ஒரு கோடு தான் இருக்கு.
ஆமாம், ஒரு கோடு தான் அந்த மாதிரி இருக்குது. இப்போ இங்கே வந்து சுற்றி போகிறது எதுக்குனாக்கா, நம்மளுடைய ஊர்லேருந்து இப்போ வெளியூருக்கு போகிறோம், போயிட்டு எந்த விதமான தொந்தரவும் இல்லக்கூடாது, எந்த விதமான ஆக்சிடென்ட்டும் நடக்கக்கூடாது, எப்படி போகிறோமோ திருப்பி அப்படியே அதே மாதிரி வரணும் அப்படின்றது ஒரு ஐதீகமாக இருந்தது. அதை ஆனால் இன்னும் கடைப்பிடிச்சுட்டு எல்லாம் செஞ்சுட்டு மக்களுடைய நம்பிக்கையாக அம்பாள் இருக்காங்க. அம்பாளுக்கு வந்து சக்தி பிரவாகம் அதிகம். நம்பிக்கையும் சக்தியும் சேர்ந்தது தான் இந்த உலகம். அதனால் அந்த ஐதீகம் தொடர்ந்துட்டே இருக்குது. அம்பாளுக்கு வந்து எல்லாருக்கும் அருள் பாலிச்சுட்டே இருக்காங்க, அவங்க வர எல்லாருக்குமே. அதனால் ரொம்ப
இங்க என்ன விசேஷம்? ரொம்ப இது பிரபலம்.
இங்கே ரொம்ப விசேஷம் வந்து எலுமிச்சம்பழம் வாங்கி அம்பாள் மடியில் வச்சு எடுத்துகிட்டு போகிறது. 6 வாரம் இல்லை 4 வாரம் இல்லை 11 வாரம் இல்லை 22 வாரம், அது அந்த மாதிரி வச்சு எடுத்துகிட்டு போனால் எப்பேற்பட்ட காரியம் தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருந்தாலும் அது இதுதான் இல்லை எந்த விதமான இதுன்னு சொல்ல முடியாது. அந்த விட காரியங்கள்லாம் தீர்த்துருக்காங்க. அதனால் இந்த பக்கம் ரோடே இல்லாத இருந்தது. டபுள் ரோடாக்கி இன்னைக்கு GST ரோடுன்னு ரொம்ப அந்த மாதிரிலாம் ஏதாவது நம்மளே ஆமாம் இதுதான் எனக்கு வேணுன்றதை விட உனக்கு என்ன தேவை செய்ய முடியாதெல்லாம் செஞ்சு தருவாங்க. அதனால இதுதான்றது அம்பாள்கிட்ட கோரிக்கையே வைக்க வேண்டாம். நீ பிரார்த்தனை பண்ணாவே உனக்கு என்ன தேவை, நீ உனக்கு என்ன வேணும், நீ நினைக்கிறத விட பிரம்மாண்டமாக செஞ்சு தரக்கூடிய சக்தி அம்பாள்கிட்ட உண்டு. அதனால எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. ரொம்ப விசேஷமான ஸ்தலம்.
இது வந்து மகா பெரியவாளுடைய
மகாபெரியவருடைய பிரதிஷ்டை பண்ணி அவர் கும்பாபிஷேகம் பண்ணி இங்கே இருந்த ப்ரூஃப்லாம் இருக்குது, நம்மகிட்ட ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. அவரே வந்து தங்கியிருக்காரு. தங்கி அம்பாள்கிட்ட பேசி இங்கே வைக்கலாமா உன்ன அப்படின்னு கேட்டு உன்னுடைய கால் கொலுசு சத்தம் தான் அசிருதி அப்படின்னு சொல்லி அதை கேட்டு மல்லிகைப்பூ வாசனம் கொலுசு சத்தம் கேட்ட உடனே தான் இந்த இடத்துல வந்து வச்சிருக்காரு. ஆமாம், இங்கேயே வந்து தங்கியிருக்காரு. அது யாருன்னாக்கா கார்த்திக் நாராயணன்ற ஒரு ஃபவுண்டர், அவர் ஸ்டாண்டர்ட் மோட்டார்ஸோட ஓனர். அவர் தான் ஃபுல்லாக எல்லாமே செஞ்சுருக்காரு. அப்போ ஃபோட்டோ வீடியோஸ்லாம் கிடையாது.
கிடையாது.
ஆனால் ஃபோட்டோஸ் மட்டும் நம்மகிட்ட இருக்குது ப்ரூஃபுக்கு ஆதாரமாக. அதனால் அதை காட்டிக்கலாம்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அதாவது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது மகா பெரியவாளே வந்துட்டு இங்க வந்து அம்பாள் கிட்ட உத்தரவு கேட்டு இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது அப்போ இந்த திருக்கோவிலுடைய மகத்துவம் எப்படி இருக்கும்னு உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். இரணியம்மன் அதாவது பாக்குறதுக்கு அம்பாள் அவ்வளோ அழகா இருக்காங்க. அதாவது உள்ள போன உடனே ஒரு செகண்ட் உள்ள போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் நினைச்சுதான் நான் உள்ள வந்தேன். ஆனா உண்மையா சொல்ல போனா கிட்டத்தட்ட வந்து ஒரு 10-15 நிமிஷம் ஆச்சு. அவ்வளோ ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கு. ரொம்ப வருஷம் ஆயிடுத்து கும்பாபிஷேகத்துக்காக காத்துட்டு இருக்காங்க. இந்த கும்பாபிஷேகத்துல நாங்களும் வந்து கலந்துக்கணும்னு ஆசையா இருக்கு.
ஆமா, கண்டிப்பா. அதோ மணி வேற அடிக்குது.
மணி வேற அடிக்குது. அதனால எந்த ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னாலும் இந்த அம்மன் கிட்ட வாங்க. இந்த அம்மன் கிட்ட வந்து 6 வாரம் இல்ல 9 வாரம் அந்த மாதிரி அவங்க ஒரு கணக்கு சொல்றாங்க.
4 வாரம். ஆமா.
வந்து அம்மன் மடியில எலுமிச்சை பழம் வச்சுட்டு நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா ரொம்ப நல்லது.
தாம்பரத்துல இருந்து டுவர்ட்ஸ் செங்கல்பட்டு போகும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைட்லயே அருள்மிகு இரணியம்மன் கோவில் இருக்கு. அந்த காலத்துல இருந்தே, இப்ப மட்டும் இல்லைங்க, அந்த காலத்துல இருந்தே இந்த பக்கமா கிராஸ் ஆகுற எந்த ஒரு வாகனத்திற்கும் சரி, இல்ல வாகன ஓட்டுநர்களுக்கும் சரி, காவல் தேவதையா இருக்கிறது இந்த இரணியம்மன் கோவில் தான். அதனால இந்த பக்கமா வர்ற யாரா இருந்தாலும் முதல்ல மரியாதை கொடுக்கறது அருள்மிகு இரணியம்மனுக்கு தான். இப்படி எல்லாருக்குமே காவல் தேவதையா இருக்கிற நம்ம இரணியம்மனுக்கு கும்பாபிஷேகம் நடந்து கிட்டத்தட்ட 60 வருஷம் ஆயிடுச்சா. கண்டிப்பா கூடிய சீக்கிரமே கும்பாபிஷேகம் நடக்கும்னு நம்பலாம். இப்ப நம்ம செங்கல்பட்டை நோக்கி போகலாமா? அப்பாடா, ஒரு வழியா ஊருக்குள்ளேயே வந்தாச்சு. பாத்தீங்களா, நாங்க ஏன் மார்னிங் டைமை சூஸ் பண்றோம்னு இப்போ உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். ஏன்னா மார்னிங் டைம்ல போனோம்னா டிராஃபிக் இருக்காது, உங்களுக்கு ஈஸியா நீங்க டிராவல் பண்ணி நீங்க எந்த கோவிலுக்குமே போயிடலாம். வந்துட்டோம், திருக்கழுக்குன்றத்துக்கு வந்துட்டோம்.
ஓம் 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 நமச்சிவாய.
திருக்கழுக்குன்றத்துல இருக்கக்கூடிய அருள்மிகு வேதகிரீஸ்வரர் பக்தவச்சலேஸ்வரர் திருக்கோவில் வாசல்ல நிக்கிறோம்.
திரிபுர சுந்தரி
அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்மன் சன்னதி.
அம்மன்.
இங்க வந்து Sangu ஒரு வாரம் ஆச்சு. நாங்க இப்ப வந்ததுல இருந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து Sangu பிறந்திருக்கு. Sangu பார்க்கணும்னு உள்ள ஆசையோட போறோம். எப்படிப்பட்ட ஒரு தரிசனம் கிடைக்க போகுதுன்னு தெரியல.
ஐயோ ஆமா, உண்மையா ரொம்ப வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கு.
ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருக்கு.
ஏன்னா 12 வருடத்துக்கு ஒரு முறை தான் வருமா.
12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பறப்பாங்க.
ஆமா.
இந்த வருஷம் கொஞ்சம் முன்னாடியே பிறந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. உள்ள போய் பாக்குறோம்.
என் சித்தம் முழுவதும் சிவமே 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 சிவமே, நான் நித்தம் தொழுவதும் சிவமே. ஆடல் சிவமே, அழகும் சிவமே, அறிவும்
திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் கோவிலுடைய Sangu தீர்த்த குளத்துல தான் நின்றுட்டு இருக்கேன் நான். 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து இங்க Sangu பிறக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளோ பெரிய குளத்துல இந்த வருஷம் 2024 மார்ச் 7ஆம் தேதி உங்களுக்கு இங்க வந்து ஒரு அழகான Sangu கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம அருள்மிகு வேதகிரீஸ்வரர் திருக்கோவில்ல Sangu வச்சிருக்காங்க.
சிவமே சிவமே, நான் நித்தம் தொழுவதும் சிவமே.